PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் விதார்த் அவர்கள் கேப்டனை கூறியுள்ளார்கள். கேப்டன் மறைந்த போது அந்த இடத்துக்கு நான் போகும்போது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கை கொடுத்து அவர்கிட்ட பேசிட்டு திரும்ப அப்படியே கேப்டனை பாரு அப்படின்னு சொல்லி அன்னையார் சொன்னாங்க. நான் அவரை திரும்பி பார்த்துட்டு அப்படியே விஜயபிரபாகரன் அவரை நான் கட்டி பிடிச்ச உடனே அப்படியே எனக்கு ஸ்டாக் ஆகி போச்சு. விஜயபிரபாகரன் பார்த்த உடனே கேப்டன் அப்படி கண் முன்னே நிற்கிற மாதிரியே அப்படியே விஜயகாந்த் அவரோட மறு உருவம், அண்ணனோட உருவம், அப்படியே கேப்டனோட உருவம் விஜயபிரபாகரன் அவர்கிட்ட அப்படியே எனக்கு தெரிஞ்சுது. அந்த தருணம் என்னால் மறக்க முடியாது. ஏன்னா அன்று நிகழ்ந்த ஒரு நிகழ்வால் எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, விஜயபிரபாகரனோட மறு கேப்டன் விஜயகாந்த் எப்படி இளமை காலத்தில் இருந்தாரோ அப்படியே அந்த சாயல் விஜயபிரபாகரன்ட்ட அப்படியே இருக்குது. எனக்கு அப்படியே விஜயபிரபாகரனை தொட்டு பார்த்த உடனே அந்த ஞாபகம் தான் வந்தது. கேப்டன் நம்மளை விட்டு போகலை, நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கும்போது தம்பியை பார்த்த உடனே எனக்கு அந்த இதுதான். ஏன்னா அந்த கேர் ஸ்டைலு, அவரோட உடம்பு தோரணை, அவருடைய நிற்கிற அந்த ஒவ்வொரு அசைவுகளும் பார்த்திங்கன்னா அப்படியே கேப்டன் இருப்பது போல தான் விஜயபிரபாகரன் தம்பி இருக்கிறாரு. நான் சண்முக பாண்டிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரி அண்ணனை பார்க்கல அப்படியே கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னேன். எதுனா இப்போவும் பாருங்கள், அவர் இருக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த நட தோரணை, அந்த கம்பீரம், இளமையில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் விஜயபிரபாகரன் இருக்கிறான்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக வித்தார் கூறியுள்ளார்.